Back to Bhavani lifestyle. பழைய வருஷம் போய் பல மாதம் ஆகி நமக்கு இன்னைக்கு தான் கேலண்டர் வந்திருக்கு. ஏன் இவ்வளோ நாள் கேலண்டருக்கு நாங்கள் வாங்க லேட் பண்ணிட்டோம்னா, போன வருஷம் நாங்கள் அவசரப்பட்டு ஒன்றாந்தேதி பிறக்கறதுக்கு முன்னே புதிய கேலண்டர் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வரவங்க போகிறவங்க நம்ம கேலண்டர் கொடுத்தனால இந்த வருஷம் இப்படி ஆகிடக்கூடாது. இப்படி வீடெல்லாம் தோண்டி தோண்டி ஓட்டை போட்டு ஆணியை குத்தி வீடெல்லாம் கேலண்டர் மாட்டினால இந்த வருஷம் நம்ம ஒரு அறுபது ரூபாவை மிச்சம் பிடிக்கலான்னு பார்த்தோம். ஜனவரி போய் பிப்ரவரியில் தான் நமக்கு நாங்கள் யாரும் தரலை. அதனால் என்ன செய்ய, இதில் என்னென்ன தப்பு பண்ணிட்டேன்? போன வருஷம் கிடச்ச மாதிரி இந்த வருஷம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டது தப்பு. ரெண்டாவது ஃப்ரீயாக எதுவும் கிடைக்கும்னு எதிர்பார்த்தது தப்பு. நாங்களும் என்னடா போன வருஷம் கிடச்சி இந்த வருஷம் கிடைக்கணும் வரவங்க போகிறோம் கேட்கறதுனால அடித்ததெல்லாம் தீந்து போச்சு, விற்று போச்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ போய் நாங்களே எங்களை வந்து நாங்கள் ஓசியில் எதிர்பார்த்தது தப்புன்னு மன்னிப்பு கேட்டு மனசை ஆறுதல் படுத்திட்டு இப்போ புதுசாக கேலண்டர் வாங்கியாச்சு. எனக்கு வீட்டுக்கு வந்து பெருசாக கேலண்டர் தெரியும் தேவைப்படுறது இல்லை. நான் எப்போவுமே இதில் தான் வாங்குவேன். கடையில் வந்து மாற்றி காமிச்சேன். மகாலட்சுமி ஜனவரி, நமக்கு இப்போ பிப்ரவரி மாற்றணும். ஒரு அறுபது ரூபா மிச்சம் படுத்தலான்னு அறுபது நாளை வேஸ்ட் பண்ணிட்டோம். டேட்டு தெரியாமல் இன்றைக்கி எத்தனை தேதி, இன்றைக்கி எத்தனை தேதி, இன்றைக்கி எத்தனை தேதி. இவரை புதுசு வாங்கிட்டான்னா இவர் சொல்கிறார் மொபைலில் டேட்டு பாருன்னு சொல்கிறாரு. இது என்ன இப்போ மொபைல்லனா ஜோசியம் பார்க்கலாம், நல்ல நேரம் பார்க்கலாம், கெட்ட நேரம் பார்க்கலாம், டைமு காட்டுது, எல்லாமே காட்டுது. அப்போ இவங்களுக்கு வேலை இல்லாமல் ஆகிப்போச்சு. இருந்தாலும் எனக்கு சில கஸ்டமர் வந்து கடன் நாளைக்கு தரேன் நாளை கழிச்சு தரேன்னு சொல்லுவான். அந்த நேரம் அவங்க நம்பரை போட்டு இத்தனாந்தேதி நீ வேலை செஞ்ச இத்தனாந்தேதியில் குறிச்சி வைப்பான். அதுக்காக தான் இந்த கேலண்டர். மொபைல் எனக்கு அப்படி குறிச்சி குறிச்சி வைக்க தெரியல. என்ன மாதிரி ஓசியில் கிடைக்குன்னு எத்தனை பேர் எதிர்பார்த்து மனசு உடஞ்சி போயிருக்குன்னு சொல்லுங்கள். ஆமாம், நான் உடஞ்சி தான் போயிட்டேன். ஸோ அதனால் என் உடஞ்ச மனசை நானே தேற்றிக்கிட்டு இவங்களை கொண்டு ஆணியில் கொண்டு மாட்டிடலாம். மொதல் இவங்களை வந்து நம்ம ஜனவரியிலேருந்து பிப்ரவரிக்கு மாற்றிடலாம். இது பாருங்க, பிப்ரவரி சொன்ன மாதிரி இப்போ மொபைலில் வாஸ்து பார்த்துக்கலாம், நல்ல நேரம் பார்த்துக்கலாம், கெட்ட நேரம் பார்த்துக்கலாம், கெ மொபைலை பார்த்து கல்யாணம் முடிச்சிக்கலாம். கேலண்டருக்கும் வேலை இல்லை, ஜோசியக்காரருக்கும் வேலை இல்லாமல் ஆகிப்போச்சு. அதை மாதிரி இருந்தாலுமே நம்ம மற மறக்கக்கூடாது. பார்த்தீங்களா, நான் எதுக்காக வாங்கினேன், வாங்க போய் ஆணியில் அப்படியே மாட்டிடலாம். இருபத்தி நாலு உங்கள் வீட்டுக்கு போங்கன்னு வழி அனுப்பிடலாம். அடுத்து இருபத்தி அஞ்சை நம்ம எடுத்து மனசு ஆறுதல் பட்டு ஓசியில் கிடைக்கலான்னு என்ன செஞ்ச தப்பை மன்னிப்பு கேட்டு, என்ன தப்பு, ஓசியில் கிடைக்க நினச்ச தப்பு தானே, ஃப்ரீயாக கிடைக்க நினச்ச தப்பு தானே, அதனால் புதுசாக மாட்டியாச்சு. பாருங்க, எத்தனை நாள் கழிச்சு வாங்கியிருக்கோம். இன்றைக்கி தேதி வந்து இன்றைக்கி தேதி பதிமூணு, வியாழக்கிழமை, பிப்ரவரி. அப்போ எவ்வளோ லேட்டாக வாங்கினதுக்கு காரணம் யார்? அறுபது ரூபா மிச்சம் பிடிக்க. அது மாதிரி நீங்களும் என்ன மாதிரி இது ஓசியில் கிடைக்குன்னு எதிர்பார்க்காதீங்க. தயவு செஞ்சு கிடைக்கிறது இருந்தால் கிடைக்கும், கிடைக்கலன்னா கிடைக்காது, அவ்வளோதான். முந்திலாம் எங்கள் அம்மாலாம் கேலண்டர் பார்த்து தான் நல்ல நேரம், ராவுகாலம், யமகண்டம், கல்யாணம், காது குத்தி எல்லாம் பார்ப்பாங்க. இப்போ தான் மொபைல் எடுத்து தட்டினாலே ஒரு புது வீட்டுக்கு போகிறணுமா, கெ தெற்கையா மேற்கையா வடக்கையான்னு பார்த்து மொபைலை த வாசலை படுக்க வச்சேன்னா காட்டிடுது, நீ வடக்க நிற்க, நீ தெற்க நிற்கன்னு. அந்த நிலமையில இருக்கும் போது யார் சொல்லுங்கள் கேலண்டரை விரும்புவாங்கன்னு? இருந்தாலும் யார் விரும்புகிறாங்களோ விரும்பலையோ நம்ம வாங்கியாச்சு, ஓசியில் கிடைக்கல. நீங்களும் என்ன மாதிரி ஓசியில் கிடைக்கல ஆசைப்படாதீங்க, ஆசைப்படாதீங்க, ஆசைப்படாதீங்க. வீணா என்ன மாதிரி நீங்கள் ஒரு அறுபது நாள் டைம் வேஸ்ட் பண்ணிடுவீங்க. இருந்தாலும் ஒரு வருத்தம் இருக்குது, ஓசியில் கிடைக்காம போயிட்டுன்னு. ஒரு அறுபது ரூபா மிச்சம் பிடிச்சிருக்கலாம். ம் சரி பார்க்கலாம். ஓசியில் கிடைக்குன்னு எதிர்பார்த்தனால ஒன்றும் கிடைக்கல. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் புதிய கேலண்டருக்கு ஒரு ஓ போட்டுட்டு ஒரு லைக் போடுங்க. நானும் என்னென்ன வீடியோ எடுத்து போடுறேன். உங்கள் பொண்ணான கையால் ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் போடுவீங்கன்னு. ம் செய்ய மாட்டேங்கிறீங்களே, கேட்க மாட்டேங்கிறீங்களே, செய்யுங்க சரிங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்ன மாதிரி ரெண்டு மாதம் கழிச்சு எத்தனை பேர் கேலண்டர் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை கேலண்டர் ஒரு வேஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா, அதையும் சொல்லுங்கள். இல்லை நீங்களும் மொபைலை பார்த்தே காலம் ஓட்டுறீங்களா, அதையும் சொல்லுங்கள். இந்த இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிலிருந்து விடை பெறுவது நாங்கள் ரெண்டு பேரும் Bhavani lifestyle. Tata, bye bye, love you, see you.